நவராத்திரி பூஜையை நிறைவு செய்யும் முறை. நவராத்திரி காலத்தில் வீட்டில் படிகள் வைத்து அவற்றின் மீது மண்ணாலான கொலு பொம்மை அடுக்கி வைத்து அம்பிகையை வழிபடுவது பலரது வழக்கம். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரி மிகவும் சிறப்பு மிகுந்த நவராத்திரியாகவும் முப்பெரும் தேவியரையும் வழிபாடு செய்வதற்கு உகந்த நவராத்திரியாகவும் கருதப்படுகிறது. இதில் இருக்கக்கூடிய 9 நாட்களில் முதல் 3 நாட்கள் துர்க்கை அம்மனையும், இரண்டாவது 3 நாட்கள் மகாலட்சுமியையும், கடைசி 3 நாட்கள் சரஸ்வதி தேவியையும் வழிபாடு செய்திருப்போம். இதை நிறைவு செய்யும் வகையில் கடைசியாக 10வது நாளாக ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜையும், 11வது நாளாக வெற்றியை கொண்டாடும் வகையில் விஜயதசமியையும் வழிபாடு செய்திருப்போம். இந்த நவராத்திரி வழிபாட்டை செய்வதற்காக பலரும் பல விதங்களில் வழிமுறைகளை பின்பற்றியிருப்பார்கள். ஒரு சிலர் கொலு வைத்திருப்பார்கள், இன்னும் சிலர் கலசம் வைத்து வழிபாடு செய்திருப்பார்கள், இன்னும் சிலரோ அகண்ட தீபம் வைத்து வழிபாடு செய்திருப்பார்கள், இன்னும் சிலர் அம்மனின் படத்தை மட்டும் வைத்து வழிபாடு செய்திருப்பார்கள். இப்படி நாம் செய்த பூஜை முழுமையான பலனை பெறுவதற்கும் அந்த பூஜையை நிறைவு செய்யும் வகையில் கலசத்தையும் கொலுவையும் அகண்ட தீபத்தையும் எவ்வாறு கலைப்பது என்றுதான் நாம் பார்க்க போகிறோம். கொலு வைத்து நவராத்திரி பூஜை செய்தவர்கள் விஜயதசமி நாளான அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி விஜயதசமி வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு கொலுவை கலைக்கலாம். ஒருவேளை அன்றைய நாளில் நேரமில்லை என்பவர்கள் அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி சனிக்கிழமை அன்றுதான் கொலுவை கலைக்க வேண்டும். அன்றைய நாளில் கொலுவை கலைப்பதற்கு முன்பாக தீபமேற்றி வழிபாடு செய்துவிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து கொலுவிற்கு திருஷ்டி சுத்தி போட வேண்டும். பிறகு கொலுவில் இருக்கக்கூடிய பொம்மைகளில் 3 அல்லது 4 பொம்மைகளை லேசாக நகர்த்தி படுக்க வைத்துவிட்டு பிறகு ஒவ்வொரு பொம்மையாக எடுத்து நாம் எப்பொழுதும் எப்படி கொலு பொம்மைகளை பத்திரப்படுத்துவோமோ அந்த வகையில் எடுத்து வைத்து பத்திரப்படுத்திக் கொள்ளலாம். கலசம் வைத்து வழிபாடு செய்தவர்கள் கலசத்தை அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி அன்றுதான் கலைக்க வேண்டும். அதுவும் குறிப்பாக காலை 7:45 மணியிலிருந்து 8:45 மணிக்குள்ளோ அல்லது 10:45 மணியிலிருந்து 11:45 மணிக்குள்ளோ கலைக்க வேண்டும். இந்த கலசத்தை கலைப்பதற்கு முன்பாக வீட்டில் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடுகள் அனைத்தையும் நிறைவு செய்த பிறகு கலசத்திற்கு எலுமிச்சம்பழத்தை வைத்து திருஷ்டி கழித்த பிறகு கலைக்க வேண்டும். கலசத்தை கலைத்த பிறகு கலசத்திற்குள் இருக்கக்கூடிய பொருட்களை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். தீர்த்தத்தை ஊற்றி கலசம் வைத்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் தீர்த்தத்தை வீடு முழுவதும் தெளித்துவிட்டு செடிகளில் ஊற்றிவிட வேண்டும். அரிசியை வைத்து கலசம் கட்டியவர்களாக இருக்கும் பட்சத்தில் அரிசியை பிரசாதம் செய்ய பயன்படுத்தி கொள்ளலாம். அகண்ட தீபம் ஏற்றி வழிபாடு செய்தவர்கள் விஜயதசமி வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு அகண்ட தீபத்திற்கும் எலுமிச்சம்பழத்தை வைத்து திருஷ்டி கழித்துவிட்டு அன்று முழுவதும் அந்த தீபத்தை எரியவிட்டு அடுத்த நாள் குளிர வைத்து விடலாம்.
மலர்களால் தீபத்தை குளிர வைத்து விட வேண்டும். இதேபோல்தான் அம்மனின் படத்தை வைத்து பூஜை செய்தவர்கள் விஜயதசமி பூஜையை நிறைவடைந்த பிறகு அம்மனின் படத்தை எடுத்து பழைய இடத்தில் வைத்து வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். நவராத்திரியின் 9 நாட்களும் ஒரு நாள் கூட நவராத்திரி வழிபாட்டினையும் அம்பிகைக்குரிய வழிபாட்டினையும் செய்ய முடியவில்லை என்கிறவர்கள் நவராத்திரியின் நிறைவாக வரும் விஜயதசமி அன்று அம்பிகையை மனதார வழிபடலாம். இதனால் நவராத்திரியின் 9 நாட்களும் அம்பிகை வழிபட்ட பலனை பெற்றுவிடலாம். விஜயதசமி அன்று நம்மால் முடிந்த நெய்வேத்தியம் படைத்து கிடைக்கும் மலர்களை கொண்டு அம்பிகைக்கு பூஜை செய்து வழிபட்டால் அம்பிகையின் அருள் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். நவராத்திரியை தங்களுடைய வீட்டில் சிறப்பான முறையில் கொண்டாடியவர்கள் இந்த வழிமுறைகளை பின்பற்றி அதை நிறைவு செய்வதன் மூலம் நவராத்திரி பூஜையின் முழு பலனையும் பெற முடியும்.